இந்த பதிவில் ஸ்ரீதர ஐயாவாளின் இதயத்தை அறியும் ஆசை மன்னருக்கு ஏற்பட்டதால் அவர் என்ன திட்டம் தீட்டினார் என்பதை ஸ்ரீ மாத்ருபூதேஸ்வரர் கிருஷ்ணரானார் என்ற கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். திருச்சிராப்பள்ளியில் உள்ள சிவபெருமானான ஸ்ரீ மாத்ருபூதேஸ்வரரை கிருஷ்ணராக அலங்கரித்து ஊர்வலமாக அழைத்து செல்லுமாறு அவர் பூசாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளின் எதிர்வினை அவருக்கு ஏதேனும் இருந்தால் அவரது சார்பை குறிக்கும் என்று அவர் நினைத்தார். ஊர்வலம் ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளின் வீடு வழியாக சென்றபோது அவர் சிவபெருமானை தியானித்துக் கொண்டிருந்தார். மயக்கத்திலிருந்து மீண்ட அவர் அவசரமாக தனது வீட்டிலிருந்து வெளியே வந்தார். கிருஷ்ணர் அங்கே தன்னிச்சையாக இருப்பதைக் கண்டு அவரிடம் பிரார்த்தனை செய்தார். ஓ கிருஷ்ணரே, இந்த உலகத்தின் நிலையற்ற தன்மையை நினைவுபடுத்திக் கொண்டு பணிவுடன் இருந்து என் குறைபாடுகளை அறிந்து மற்றவர்களின் தவறுகளுக்கு கண்மூடித்தனமாக இருந்து அனைத்து உயிரினங்களிடமும் கருணையுடன் இருந்து இறைவனின் பக்தர்களின் ஊழியராக இருந்து மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் ஒரே மாதிரியாக கண்டு என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நான் எப்போது தியானிப்பேன். இவ்வாறு அவர் கிருஷ்ண துவாதச மஞ்சரி என்று அழைக்கப்படும் பனிரெண்டு பாடல்களை இயற்றினார். இதில் சில பாடல்களில் கிருஷ்ணரின் தரிசனம் சிவபெருமானுக்கு எளிதானது அல்ல என்று பாட அவர் தயங்கவில்லை. இதை கேட்டு மன்னர் நிம்மதி அடைந்தார். அவரை சோதனைக்கு தூண்டிய மக்கள் ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளின் பாதங்களில் விழுந்து தங்கள் அறியாமைக்கும் ஆணவத்திற்கும் மன்னிப்பு கேட்டார்கள். ஸ்ரீதர ஐயாவாள் அசாதாரண பக்தியும் மகிமையையும் கொண்ட ஒரு சிறந்த துறவி என்பதை அறிந்த மன்னர் அவர் தனது நகரத்தில் என்றென்றும் தங்க வேண்டும் என்று விரும்பினார். அவர் தனது மனதை ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளிடம் ஒரு பொருத்தமான நேரத்தில் பேசினார். ஆனால் ஸ்ரீதர ஐயாவாள் இதை அறிந்ததும் அன்றிரவு நகரத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தார். ஒரே இடத்தில் நிரந்தரமாக தங்கினால் உலகிற்கு தெய்வீக செய்தியை பரப்பும் தனது நோக்கம் நிறைவேறாது என்பதை அவர் அறிந்திருந்தார். அன்றிரவு அவர் திருச்சிராப்பள்ளியை விட்டு வெளியேறினார். ஸ்ரீதர ஐயாவாள் வெளியேறியதை அறிந்ததும் மன்னரால் தன்னைத்தானே தேற்றிக்கொள்ள முடியவில்லை. குழப்பத்துடனும் கவலையுடனும் இருந்த மன்னர் துறவியின் வேண்டுகோளால் தான் புண்படுத்தப்பட்டதாக உணர்ந்ததால் மிகவும் அமைதியற்றவராக உணர்ந்தார். ஸ்ரீதர ஐயாவாள் அன்று இரவு மன்னரின் கனவில் சிவபெருமானின் வடிவத்தில் தோன்றி, ஓ ராஜா, கவலைப்படாதே, இந்த உலகில் தெய்வீக நாமத்தை பரப்ப நான் அவதாரம் எடுத்துள்ளேன்.
இந்த நோக்கத்தை மனதில் கொண்டுதான் இந்த நகரத்தை விட்டு வெளியேறினேன் என்றார். அப்போதுதான் மன்னர் ஸ்ரீதர ஐயாவாள் சிவபெருமானாக இருப்பதை உணர்ந்தார். இவ்வளவு காலம் இறைவனின் முன்னிலையில் இருந்த அரிய அதிர்ஷ்டத்தை நினைவு கூர்ந்து தன்னை ஆசிர்வதித்ததாக கருதினார். அடுத்த பதிவில் திருச்சிராப்பள்ளியை விட்டு புறப்பட்ட ஸ்ரீதர ஐயாவாள் எங்கு சென்றார் என்பதை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.